வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். அண்ணா சீரியலில் pandiamma கதாபாத்திரத்தில் ரொம்பவும் சூப்பராக நடிச்சிட்டு வரவங்களை பற்றின biography தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். pandiammaவா அண்ணா சீரியலில் நடிச்சிட்டு வரவங்களோட உண்மையான பெயர் ஸ்ரீலேகா. இவங்க 1977ஆம் ஆண்டு tamil சினிமாவில் முதன்முறையாக அறிமுகமாகறாங்க. தாலியா சலங்கையான்ற திரைப்படத்தில் ஹீரோவோட தங்கையா இவங்க முதன்முறையாக அறிமுகமாகறாங்க. இதுக்கப்புறம் 1979ஆம் ஆண்டு விஜயகாந்த் நடிப்பில் வெளியான அகல் விளக்கு திரைப்படத்துலையும் இவங்க நடிச்சிருக்காங்க. அப்பதான் ஒரு நடிகைக்கு இவங்க முதன்முறையாக பின்னணி குரல் கொடுத்துருந்தாங்க. இவங்களோட டப்பிங் பலருக்கும் பிடிச்சு போகவே பல திரைப்படங்களுக்கும் ஹீரோயினுக்கு இவங்க தான் டப்பிங் கொடுத்துருக்காங்க. அதுவும் குறிப்பாக 80s 90s காலகட்டங்களில் பல நடிகைகளோட பின்னணி குரலில் ஸ்ரீலேகா அவங்க தான் இருந்திருக்காங்க. திரைப்படங்கள் நடிச்சுக்கிட்டே டப்பிங்கும் கொடுத்துட்டு வந்தாங்க ஸ்ரீலேகா அவங்க. இப்படி பல ஹீரோயின்களுக்கும் பின்னணி குரல் கொடுத்துட்டு வந்தாலும் இவங்களுக்கு மிகப்பெரிய அளவில் டப்பிங்கில் பெயர் பெற்ற ஒரு திரைப்படம்னா அது தூள் திரைப்படம் தான். தூள் திரைப்படத்தில் இவங்க சொர்ணாக்கான்ற ஒரு வில்லி ரோலுக்கு கொடுத்த குரல் பெரிய அளவில் பேசப்பட்டுச்சு. ஸ்ரீலேகா அவங்க பிரபல டப்பிங் ஆர்டிஸ்ட்டும் பிரபல நடிகருமான ராஜேந்திரன் அவங்கள தான் காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இவங்களுக்கு ஒரு மகனும் இருக்காங்க. ஸ்ரீலேகா அவங்க 25க்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் உதவி கதாசிரியராக ஒர்க் பண்ணியிருக்காங்க. இதே போல் 90s காலகட்டங்களில் கவுண்டமணி அவங்களுக்கு ஜோடியாவுமே இவங்க நடிச்சிருக்காங்க. சினிமாவை விட்டுட்டு அதுக்கப்புறம் இவங்க சீரியலில் அதிகம் கவனம் செலுத்த ஆரம்பித்தாங்க. தூர்தர்ஷன் காலகட்டங்களிலே இவங்க பல சீரியல்களில் நடிச்சிருந்தாங்க. இதுக்கப்புறம் 1990 காலகட்டங்களில் ராதிகா அவங்களோட சித்தி சீரியல் மூலயமா பிரபலமானாங்க. இதுக்கப்புறம் வாணிராணி உட்பட பல சீரியல்களையும் அவங்க நடிச்சிருக்காங்க. இப்போ வரைக்கும் ஸ்ரீலேகா அவங்க சினிமா சீரியல் ரெண்டுலேயுமே முழு கவனம் செலுத்தி ரொம்பவும் அருமையாக நடிச்சிட்டு வராங்க. அண்ணா சீரியலில் pandiammaவா ஸ்ரீலேகா நடிப்பு உங்களுக்கு எவ்வளோ பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.